இன்னும் என்ன ஃபோன் வரவே இல்லை.
என்னங்க ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே இருக்கீங்க? என்னவா? என்ன
சரி, இன்னும் ஃபோன் வரலையே, என்ன ஆச்சுன்னு பார்க்குறேன்.
ஃபோனு? யார் ஃபோன் பண்ண போகிறா உங்களுக்கு?
நமக்கு எப்பயும் ஃபோன் பண்ணுவாங்கல்ல, அதே இப்போ ஃபோன் பண்ணாங்கன்னு பார்க்குறேன்.
யார் எப்பயும் ஃபோன் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
யாரு?
போன வருஷம் ஃபோன் பண்ணாங்களா உங்களுக்கு யாரும்?
ம், இல்லை.
ம், போன வருஷம் யாரும் ஃபோன் பண்ணாங்களா? அப்புறம் அப்புறம் இந்த வருஷம் மட்டும் ஃபோன் பண்ணுவாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
ம்.
போன வருஷம் ஃபோன் பண்ணல, ஆனால் அதுக்கு முந்தின வருஷம் 12 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. உங்களுக்கு தேவையானவங்க. ஆனால் இந்த வருஷம், போன வருஷம் ஃபோன் பண்ணல, இந்த வருஷம் அது எதுக்கா, என்ன காரணம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
கரெக்டாக சொல்லுங்கள்.
என்ன இருக்கும்?
அதை யோசிச்சுக்கிட்டே இப்படியே உட்காந்துங்க, விடிஞ்சிரட்டும்.
ம்.
சரியா?
ம். கரெக்ட்.
நான் சொல்கிறேன் என்ன காரணம்னு.
ம். சொல்லு.
அதாவது இப்போ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கொஞ்சம் நல்லா இருந்தோம், ஃபோன் வந்துச்சு. போன வருஷம் கொஞ்சம் மோசமாக இருந்தோம், இந்த வருஷம் அதை விட மோசமாக இருக்கும். அதனால நமக்கு ஃபோன் வராது. இப்போ உங்களை வச்சு ஒரு 5 ரூபா உங்களுக்கு தேவைன்னா மட்டும் உங்களுக்கு ஃபோன் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து செல்லா காசு, செல்லாத காசை என்ன செய்வோம்? என்ன செய்வோம்?
நியூஸ் இல்லை.
அதே தான். நீங்கள் செல்லா காசாக இருக்கும்போது நீங்கள் எங்களுக்கு தேவை கிடையாது. புரியுதா? உங்களை வச்சு எங்களுக்கு 5 ரூபா லாபம் இருந்துச்சுன்னா நீங்கள் தேவை. இப்போ வந்து உலகமே மாறி போச்சு. நம்ம தான் மாறாமல் இருக்கிறோம். இனிமேல் நம்மளும் மாறிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு?
ம். சரி சரி சரி. அப்படி இருக்கோ?
இதை கூட யோசிக்க தெரியல.
ம். என்ன செய்ய,
இன்னமும் அப்போ இருக்கிற மாதிரியே இன்னும் நீங்கள் வெகுளியாக இருந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு தெரியல எனக்கும். நம்ம காலம் ஓடி போச்சு.
என்ன செய்ய, யதார்த்தமாகவே இருந்து பழகியாச்சு.
ம், இனிமேல் யதார்த்தமாக வந்து ரெண்டாவது இன்னொன்று தெரியுமாங்க, அவங்க வந்து நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க.
ம்.
அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ம். சரி சரி சரி.
நமக்கு தேவையானவங்க, நமக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நமக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க, நம்மளை நினைப்பாங்க. நம்மளை வேணான்னு ஒதுக்குறவங்கள நம்ம ஒதுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுங்க. இனிமேல் போகிற காலத்தில் யாராக இருந்தாலும் சரி.
சரி.
ம்,
ஒரு நாள் எனக்கு தெரியாமல் போச்சு.
இனிமேல் பழகிக்கோங்க.
சரி சரி. இந்த வருஷத்துலேருந்து
2025லேருந்தாவது திருந்துங்க.
மாறிக்கிறோம்.
நமக்கு இன்னும் 4 வருஷம் போனால் பேரம்பேத்தி வந்துடும்.
ம்.
பேரம்பேத்தி வந்த பிறகு திருந்துறவங்க நீ நம்மளாக தான் இருப்போம்.
ம். ம். என்ன செய்ய,
ம்,
அப்படியே இருந்து பழகிட்டோம்.
இப்போல்லாம் எப்படி தெரியுமாங்க, 5 பைசா இருந்தால், அதாவது நம்மகிட்ட உங்கள்கிட்ட காசு இருந்தால் தான் நீங்கள் தேவை எங்களுக்கு.
ம்.
நீங்கள் காசு இல்லைன்னா எங்களுக்கு தேவையில்லை. இப்போ வந்து அப்படி உலகம் ஆயிடுச்சு. புரியுதா?
ம்.
அதனால் நம்ம மாறிக்கிடுவோம்.
சரி சரி சரி. அப்படி
இனிமேல் நீங்கள் தான் திருந்தணும். நான்லாம் திருந்திட்டேன்.
சரி.
ஆமாம்.
ம். நல்ல விஷயம்.
சரி, இப்போ என்ன செய்யலாம்?
அவ்வளோதான். இங்கே நம்ம வேலையை நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது.
ம் ம், புரிஞ்சுக்கணும்.
இப்போ தானே தெரியுது. சரி.
சரி.
ம். இப்போ மணி ஆயிடுச்சு, போய் படுங்க.